ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீனு மாயா காதலிக்கிற விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே தான் நம்ம ரகுராம் வந்து மயங்கி விழுந்திருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தோன்னா நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு ரகுராமும் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போது ஜானகி முடிவெடுக்கிறாங்க, இந்த விஷயத்த சொன்னால் மறுபடியும் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால மூடி மறைக்கிறது தான் சிறந்தது. கடவுள் சீனுவும் மாயாவும் சேரணும்னு விதி இருந்தா கண்டிப்பா கடவுளே சேர்த்து வைப்பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜானகி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சீனு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம மணி வந்து என்னடா சீனு என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கு, அப்பா ரகுராம் மாமாவுக்கு இப்படி காரணம் ஆகிறதுக்கு காரணம் நான் தான் ஆண்டு மாயா என்ன ரொம்ப திட்டிட்டா அப்படின்னதும் என்னடா சொல்ற எனக்கு புரியல அப்படின்னதும் அத்தை வந்து எங்க ரெண்டு பேரும் காதலை பற்றி பேசுறதுக்காக தான் ரகுராம் மாமாவை கோவிலுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஆனா அந்த விஷயம் சொல்றதுக்கு முன்னாடியே தான் மாமா மயங்கி விழுந்திருக்காங்கப்பா. நல்ல வேளை இந்த விஷயம் தெரிஞ்சா மாமா உயிருக்கே ஆபத்தா இருக்கும்ல, நினைச்சாலே பயமா இருக்குப்பா. இப்போ டாக்டர் வேற எந்த ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் மாமா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படிப்பா என் காதல் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க? இனி நான் முடிவு பண்ணிட்டேன்ப்பா, மாயா மாதிரி நம்ம குடும்பமும் நம்ம குடும்ப கௌரவமும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்ம ரகுராம் மாமாவோட உயிர் தான் முக்கியம்ப்பா. அதனால நான் ரகுராம் மாமா நீடூழி காலம் வாழணும்னா நான் சாருவை கல்யாணம் பண்றது தான் சரி அப்படின்னதும் மணி வந்து சீனு கணத்திலே அடிக்கிறாங்க. பைத்தியம் கிட்டியும் பிடிச்சிருக்காடா, மாயா தான் புரியா புரியாம சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்கான்னு நீ இப்படி பேசிட்டு இருக்க? இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, இங்க பாரு கொஞ்சம் நல்லவங்களா இருக்கலாம், அதுக்காக இப்படி ஆடா டேய் இது சரியில்லடாங்கிற மாதிரி அந்த இடத்துல மணி வந்து சீனுவை திட்டினதும் இல்லப்பா உங்களை கெஞ்சி கேட்குறேன், தயவு பண்ணி இந்த காதல் விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம். பெரியப்பாட ஆசைப்படி அவரோட கௌரவத்தை நான் காப்பாற்றணும்னா நான் சாரு கழுத்துல தாலி கட்டுறது தான் சிறந்ததுப்பா. நான் எப்படியோ நான் மாயாவை மறந்துடுறேன், தயவு பண்ணி இந்த பேச்சு பேசுறதா இருந்தா என் கூட பேச வேணாம், கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கதவை சாத்தினதும் மணி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அட பாவிங்களா, இந்த குடும்பத்துக்காகவும் ஒருத்தர் உயிருக்காகவும் உங்க காதலே புதைச்சிட்டீங்களே, கண்டிப்பா உங்களோட காதல் விஷயம் தெரிஞ்சா மச்சான் எப்படியோ சமாதி சம்மதிப்பாருடா, நான் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேங்கிற மாதிரி மணி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயா கிட்ட ஜானகி வந்து என்ன மன்னிச்சிருமா மாயா, உன் வாழ்க்கையை வந்து சேர்த்து வைக்க முடியாத பாவி ஆயிட்டானே பெரியம்மா, நீங்க எங்க வாழ்க்கையை பத்தி மா பெரியப்பா கிட்ட பேசுறதா தான் நான் உங்க மேல கோவப்பட்டிருப்பேன். நல்ல வேளை இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே பெரியப்பா மயங்கி விழுந்துட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கும்னு தெரியுமா பெரியம்மா? இங்க பாருங்க, நம்ம பெரியப்பாவோட உயிர் கௌரவத்தை விட என் காதல் ஒண்ணு எனக்கு பெரிய விஷயமே இல்லை பெரியம்மா. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், தயவு பண்ணி இனிமேல் இந்த காதல் சம்பந்தமாவும் என் வாழ்க்கை சம்பந்தமாவும் பெரியப்பா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னதும் ஜானகி வந்து மாயா பைத்தியக்காரத்தனமா பேசாத மாயா, பாதிக்கப்பட போறது நீ சீனு மட்டும் கிடையாது, நாங்களும் தான். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லைன்னா நாங்க மட்டும் எப்படிமா சந்தோஷமா இருப்போம்? பிளீஸ் பெரியம்மா எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, உண்மையிலேயே என்ன உங்க பொண்ணா நினைச்சீங்கன்னா சத்தியம் பண்ணுங்க அப்படின்னதும் நம்ம ஜானகியும் வேற வழி வழி இல்லாம சத்தியம் பண்ணி கொடுத்துடுறாங்க. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ரகுராம் வந்து ரூம்ல இருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஜானகி வந்ததும், ஜானகி கோவில்ல ஏதோ முக்கியமான விஷயம் பேச வந்தா, ஆனா என்னால கேட்க முடியாம போயிடுச்சு. ஆமா என்ன விஷயம் இப்போ சொல்லு நான் கேட்கறேன் அப்படின்னதும் அது வந்து அப்படின்னு தாங்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க அது ஒண்ணும் இல்லைங்க, இப்போ தனாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதான் நம்ம மாயா வாழ்க்கையை பத்தி பேசலான்னு இருந்தேன். ஓஹோ அதுவான்னு நினைச்சேன் ஜானகி, எனக்கு புரியுது. என்னடா தனாவுக்கும் மாப்பிள்ளை ஓகே ஆயிடுச்சு, ஆனா மாயாவும் கல்யாண வயசுக்கு வந்துட்டா, இன்னும் மாயாவுக்கும் மாப்பிள்ளை பார்க்கல, அதான் இவனோட கவலை அப்படின்னதும் ஜானகி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ நாமளே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டோமேனு. அது வந்துங்க எனக்கு புரியுது ஜானகி, ஜானகி கவலைப்படாத, இப்போதானே எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியாயிருக்கு, சோ இன்னும் கொஞ்ச நாளையால நம்ம மாயாவுக்கும் மாப்பிள்ளை பாத்துடலாம், சந்தோஷமா அப்படின்னு கேட்டதும் ஜானகிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது. என்னங்க சொல்றீங்க? ஆமா ஜானகி, இதானே உன் மனசுல இருந்த குழப்பம், இல்ல வேற எதுமா தைரியமா சொல்லுமா அப்படின்னதும் இல்ல இல்லைங்க இதாங்கிற மாதிரி ஜானகி வந்து பேச்சை மாத்திட்டு அவங்க பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து உடம்பு சரியானதும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. இங்க பாருங்க ஒரு சந்தோஷமான விஷயம், இப்போ வார முகூர்த்தத்துல நம்ம தனா கார்த்தியோட கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோ, அதே முகூர்த்தத்துல ஒரே மேடையில நம்ம மாயா கல்யாணமும் நடக்க போகுது, கூடவே சேர்ந்து நான் சாரு கல்யாணத்தையும் அங் அதுலயே நடத்தலான்னு முடிவு பண்ணிருக்கேன் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னப்பா ரகுராம் சொல்ற புரியல. இல்லம்மா இப்போ நம்ம வீட்டுல கல்யாண வயசுக்கு வந்த மூணு பொண்ணுங்க இருக்காங்க, ஒன்னு சாரு, இன்னொன்னு தனா, நம்ம மாயா. ஏமா தனித்தனியா கல்யாணம் நடத்துறதை விட மூணு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையிலேயே நடத்தணும்னா நமக்கு செலவும் மிச்சம், சிறப்பாகவும் இருக்கும்ல அப்படின்னதும் ஆமாப்பா ரகுராம், நானும் அதை தான் யோசிச்சேன். நம்ம மாயா நம்ம வீட்டுக்காக எவ்வளவு விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்றா, அப்படிப்பட்ட ஒரு பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாம தாப்பா ஏற்படுத்தி கொடுக்கணும். சரிப்பா நம்ம புரோக்கர் கிட்ட சொல்லி மாயாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னதும் மாயாவும் சீனுவுக்கும் வந்து பெரிய ஒரு இடியா போயிடுது. நம்ம ரகுராம் என்ன பண்றாங்கன்னா சாரு கிட்ட சொல்லி இது சம்பந்தமா உங்க அப்பா கிட்ட பேசணும் வர சொல்லுமா அப்படி அப்படின்னதும் உடனே சாரு வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் போட்டு, அப்பா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குப்பா, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது. என்னம்மா சாரு சொல்ற? ஆமாப்பா இங்க பாருங்க, இந்த ரகுராம் வந்து என்னோட கல்யாணம் அந்த மாயா தனா மூணு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையிலேயே நடத்துறதுக்கு முடிவெடுத்திருக்காரு அப்படின்னதும் அது எப்படிமா, நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, ஸோ செலவை குறைக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு ஊர் நம்மளை அசிங்கமா பேசாதா. ஐயோ அப்பா நீங்க அந்த எங்களை யோசிக்கிறீங்க, ஆனா நான் என்ன யோசிக்கிறேன்னா இப்போ சீனுமா சீனு வந்து காதலிக்கிறது மாயாவை, ஸோ இப்படி என் எல்லாருக்குமே ஒரே மேடையில ஒரே தரத்துல கல்யாணம் நடக்கும்போது இவங்க என்ன சதி திட்டம் போட்டாலும் கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தே தீரும்ப்பா. அதனால சீனு வந்து மாயா கழுத்துல தாலி கட்ட மாட்டான், என்னோட கழுத்துல தானே தாலி கட்டுவான் அப்படின்னதும் ஆமால நான் அதை யோசிக்க மறந்துட்டேமா, அதுக்கு என்ன சரின்னு சொல்லிட்டா போச்சு வாரோம் அப்படின்னுட்டு மகாலிங்கம் போனை வச்சிடுறாங்க. ஏ மாயா, உன்னை சீனு கூட சேர விட மாட்டேன்டி, சீனு நீ எனக்கு மட்டும்தான் சொந்தங்கிற மாதிரி சாரு வந்து அசிங்கமா யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ரகுராம் வந்து நேரா புவனேஸ்வரி வீட்டுக்காரங்களை வர சொன்னதும் அவங்களும் கிளம்பி வராங்க. கார்த்திகை பார்த்த தனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா நம்ம ரகுராம் வந்து இங்க பாருங்க சம்மந்தி, நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அதுக்கு நீங்க கண்டிப்பா சம்மதிக்கணும் அப்படின்னதும் சொல்லுங்க சம்மந்தி என்ன விஷயம்? இல்ல வார முகூர்த்தத்திலேயே நம்ம சாரு சீனு கல்யாணத்தை வைக்கலான்னு இருக்கோம், நல்ல விஷயம் தானே, அதோட நம்ம கார்த்திக் தனா கல்யாணத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னதும் சூப்பர் சம்மந்தி, அதுக்குன்னு ரெண்டு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையில நடத்திட்டா போச்சு அப்படின்னு, அதுக்குன்னு ரெண்டு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையில வச்சிடலாம் அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து சந்தோஷப்படுறாங்க. இல்லைங்க இன்னும் பேச்சு முடியல, அதே மாதிரி நம்ம மாயாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து மூணு கல்யாணத்தையும் ஒரே நாளில் ஒரே மேடையில நடத்திடலான்னு முடிவு பண்ணிருக்கா அப்படிங்கிறதும் இந்த விஷயத்தை கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதற்கெல்லாம் எதுக்கு எங்க கிட்ட அனுமதி கேட்டுட்டு நீங்க தாராளமா உங்க இஷ்டப்படியே நடத்தலாம், எப்படியோ நம்ம கார்த்தி தனா கல்யாணம் நல்லபடியா எந்த பிரச்சனையும் இல்லாம முடிஞ்சா அது எங்களுக்கு சந்தோஷம் தான் என்கிற மாதிரி நம்ம புவனேஸ்வரின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, எங்க மறுப்பு சொல்லுவீங்களோன்னு நாங்க பயந்துட்டே இருந்தோம். ஆமா நீங்க மாயாவுக்கு மாப்பிள்ளை பாத்துட்டீங்களா அப்படின்னு புவனேஸ்வரி கேக்குறாங்க. இல்ல என் மாயாவுக்கும் நல்லா படிச்ச மாப்பிள்ளையா அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா நாங்க பார்க்க போறோம், புரோக்கர் கிட்டே சொல்லியிருக்கோம் அப்படின்னதும் சீனு மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மாயா அப்புறம் என்ன, நீயும் கல்யாணம் பொண்ணு, உனக்கு பிடிச்ச தானா கூட சேர்ந்து ஒரே மேடையில கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னதும் உடனே மாயா எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா புவனேஸ்வரி வீட்டுல இருந்து எல்லாரும் கிளம்புனதும் தனா வந்து நேரா மாயாவை போட்டு திட்டுறாங்க. என்ன மாயா இப்படியா அமைதியா இருந்தா என்ன அர்த்தம், அப்பனா அப்பா பாக்குற மாப்பிள்ளைக்கு நீ கழுத்து நீட்ட போறியா அப்படின்னு தனா வந்து திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு, தயவு பண்ணி இந்த கல்யாண விஷயம் சம்பந்தமாவோ இல்ல சீனு விஷயம் சம்பந்தமாவோ என்கிட்ட பேசுறதா இருந்தா நீ பேச வேணாம் தனா பிளீஸ்ங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயா வந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே தனா வந்து ஜானகி கிட்ட என்னம்மா இது, என்னம்மா நடந்துட்டு இருக்கு, நல்லா யோசிச்சு பாருங்கம்மா. இப்போ நம்ம மாயாவுக்கும் மாயாவுக்கும் வேற ஒரு மாப்பிள்ளை கூட கல்யாணம் நடந்தா பாதிக்கப்பட போறது மாயாவும் மாயா கட்டிக்க போற பையனும். இங்கால சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடந்தா பாதிக்கப்பட போறது சீனு மாமா மட்டும் கிடையாதுமா, சாருவும் தான். சொல்ல போனா நாலு பசங்களோட வாழ்க்கை நாசமா போக போகுது, நாலு வீட்டுக்காரங்களும் கண்ணீரோட தான் இருப்பாங்கம்மா, நல்லா யோசிச்சு முடிவெடுங்கம்மா, வேணும்னா அப்பா கிட்ட நான் இதை பத்தி பேசட்டுமா அப்படின்னு தானா கேக்குறாங்க. முட்டாள்தனமா பேசாத, அப்பாவே இப்பதான் உடம்பு சரியாயி வந்துட்டு இருக்காரு, டாக்டர் வேற அதிர்ச்சியான தகவல் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, உயிரா எங்கால காதலான்னு என்னால பார்த்து யோசிக்கவே முடியல தானாங்கிற மாதிரி ஜானகி ஒரு பக்கம் கஷ்டப்படுறாங்க. நேரா மாயா கிட்ட வந்து மாயா இப்படி சட்டு போட்டுன்னு உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டோம், இதுல உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டதும், என்ன பெரியப்பா என்கிட்ட போய் சம்மதமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க, அன்னைக்கு நான் என்ன சொன்னேன், நீங்க யாரை காட்டி கல்யாணம் பண்ண சொல்றீங்களோ அவனையே கல்யாணம் பண்றேன்னு சொன்னேன், இதுக்கப்புறமா என்ன வேண்டி இருக்கு என்கிட்ட பேசுறதுக்கு அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து மாயாவை ஹக் பண்றாங்க. ஒரு விஷயம் சொல்லவாமா, என்னோட சொந்த பொண்ணா இருந்தா கூட இப்படியெல்லாம் விட்டு கொடுத்து இறங்கி போக மாட்டா, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ஆனா இப்போ ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்றாங்க. என்னாச்சு பெரியப்பா, என்ன விஷயம் சொல்லுங்க, நான் சரி பண்றேன் அப்படின்னதும், நீயே எங்க வயிற்றுல போட பிறந்திருக்க கூடாதுன்னு ஏக்கமா இருக்குமா அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.